இந்த தீபாவளிக்கு ஜொலிக்கலாம், சேமிக்கலாம், ஸ்டைலாவும் இருக்கலாம்னு சொன்னா நம்ப முடியுதுங்களா? அப்போ நம்ம ஜெய்வன் சில்க்ஸோட ஃபெஸ்டிவல் ஆஃபரை பத்தி சொல்றேன், கேளுங்க. உங்களுடைய பில் வேல்யூல இருந்து 10% டிஸ்கவுண்ட் மற்றும் ட்ரெண்டிங்கான கொரியன் ஜுவல்லரிய ஃப்ரீயா வின் பண்ணணுமா? அப்போ நீங்க பண்ண வேண்டியது ஒன்னே ஒண்ணுதாங்க. நம்ம ஜெய்வன் சில்க்ஸோட இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிட்டு இந்த ரீல உங்க இன்ஸ்டா ஸ்டோரியில ஷேர் பண்ணுங்க. நாங்க ஒரு இ கூப்பன் கோட ஒண்ணு உங்களுக்கு அனுப்புவோம். உங்களோட அப்கமிங் பர்ச்சேஸ்ல இந்த கூப்பனை அவைல் பண்ணிக்கலாம். அப்புறம் என்னங்க, புது Dress, புது ஜொலிப்பு, புது ஸ்டைலு இந்த தீபாவளிக்கு நம்ம ஜெய்வன் சில்க்ஸில் மட்டுமே.
ஒருவன் குளத்தில் தூண்டில் போட்டு மீன் பிடித்து கொண்டிருக்கிறான். வலையில் மீன் பிடித்தால் அது கரைக்கு இழுக்கிற போது 100 மீன்கள் 200 மீன்கள் என்று வரும். ஆனால் தூண்டில் போடுகிற போது ஒரு மீன் தான் வரும். ஆனால் அது இறந்து வராது, உயிரோடு வரும். அது யார் கையில் சேரும் என்றால் தூண்டில் போடுகிறவனுடைய கையில் தான் வந்து சேரும். இடது கையிலிருந்து அந்த முள்ளிலிருந்து அந்த மீனை எடுத்தால் அவன் வலது கையில் வைத்து அதை தன்னுடைய அந்த பெட்டிக்குள் போடுவான், பரிப்பெட்டிக்குள். இப்பொழுது அப்படித்தான் ஒரு தூண்டில்காரன் அந்த மீனை கைக்கு எடுக்கிறான். அவன் கையில் அந்த மீன் துடிக்கிறது. இந்த பாடலை எழுதிய புலவன் தூரத்தில் இருக்கிறான். இவன் கையில் அந்த தூண்டில் மீன் வந்து கிடைக்கிறது. எடுத்து பரிப்பெட்டிக்குள் போடுகிறான். போட்டதை பார்த்தவுடன் தூரத்தில் இருந்த புலவன் கொலைகாரா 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 என்று கூக்குரல் இருக்கிறான். அவன் கேட்கிறான், உன் கையில் கிடைத்ததை தூண்டில்காரா, அது என்ன மீன் என்று கேட்கிறான். அது கயல் மீன் என்கிறான். அது உனக்கும் தெரியும் எனக்கும் தெரியும், அது என்ன மீன் என்று சொல், உற்று பார்த்தாய் அல்லவா? இவ்வளவு தூரத்திலிருந்து பார்க்கிறேனே, எனக்கே அது என்ன மீன் என்று தெரிகிறது, உனக்கு அது என்ன மீன் என்று சொல்ல தெரியவில்லையா என்று கேட்கிறான். அப்போதுதான் அவன் குற்ற உணர்வோடு அது ஒரு சினை மீன் என்கிறான். உடனே அந்த புலவன் சொல்லுகிறான், நூற்றுக்கணக்கான குழந்தைகளை வயிற்றில் வைத்திருக்கிற ஒரு பிள்ளைத்தாச்சி மீன் இல்லையா அது? நீ என்ன செய்திருக்க வேண்டும்? துடித்ததே, அது வெறும் தான் இறக்கப் போகிறேன் என்பதற்காகவா துடித்தது? நூற்றுக்கணக்கான குழந்தைகளோடு நான் தாக இருக்கிறேனே என்ற தவிப்பில் அல்லவா அது துடிக்கிறது. நீ அதை முள்ளிலிருந்து எடுத்து நீ அதை குளத்தில் போட்டு உன் குழந்தைகளை பெற்றெடுத்து நீ ஒரு மிகச்சிறந்த தாயாக அந்த குழந்தைகளை வளர்த்தெடு. நீ வளர்ந்த பிறகு அதில் மிகையான மீன்களை நான் பிடித்து கொள்கிறேன் என்று அந்த தாய் மீனை, பிள்ளைத்தாச்சி மீனை நீ குளத்தில் அல்லவா போட்டிருக்க வேண்டும். நீ உன் பசிக்காக பரிப்பெட்டிக்குள் போடுகிறாயே, கொலைகாரா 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 என்ற குரல் கொடுத்த தமிழ் என் தாய்மை சூழலியல் தாய் தமிழ்.
மாய்க்கும் என்ற சொல் சொல்லுகிறான். கொல்லுகிறவனே மாய்க்கும். எதை மாய்க்கும்? கயல் மாய்க்கும். கயலை கொல்லுகிறவனே. என்ன கயலை? சினை கயல் மாய்க்கும். சொல்லுங்க, சினை கயல் மாய்க்கும். மறந்துடவே கூடாது. நான் சொல்லுகிற இவையெல்லாம் உங்கள் நினைவில் இருக்க வேண்டும். ஏனென்றால் இன்றைக்கு ஐரோப்பியா போன்ற நாடுகளில் எந்த பருவத்தில் இருக்கிற மீன்களை பிடிக்க வேண்டும், எந்த பருவத்தில் பல்கி பெருகுகிற மான்களை வேட்டையாட வேண்டும் என்ற ஒரு சூழலியல் அறிவோடு ஐரோப்பிய நாடுகளில் இன்றைக்கும் இலக்கணங்கள் வகுத்திருக்கிறார்கள். பல்லுயிரை பாதுகாக்கின்ற இலக்கணங்கள், சூழலியல் இலக்கணங்கள். ஆனால் 3000 ஆண்டுகளுக்கு முன்னால் என் தமிழன் சினை கயல் மாய்க்கும், சினை மீன்களை கொல்லாதீர்கள், அது தமிழ் அறத்திற்கு இழுக்கானது என்று சொன்ன மொழி என் சூழலியல் தாய் தமிழ் என்பதை மறந்து விடாதீர்கள். ஒரு நிலா வெளிச்சம், முல்லை, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்ற ஐவகை நிலங்கள். அந்த நிலங்களில் எந்த நிலத்தில் அதிகமாக தேர்கள் ஓடின? யாராவது சொல்லுவீங்களா? எந்த நிலத்தில் அதிகமாக தேர்கள் வைத்திருந்தார்கள் தமிழர்கள்? எந்த இடத்தில் அதிகமாக மாட மாளிகைகளை கட்டிய தமிழர்கள் இந்த தமிழ் உலகத்தில் யார் என்று கேட்டால் அது கடற்கரையில் இன்றைக்கு குப்பத்துக்காரர்கள் என்று சொல்லுகிறீர்கள் அல்லவா, மீனவர்கள் என்று சொல்லுகிறீர்கள் அல்லவா? அந்த நெய்தல் நில மக்கள்தான் எத்தனை மாடி கட்டி வீடு கட்டியிருந்தாங்க தெரியுமா? ஏழு மாடி கட்டி வாழ்ந்தவர்கள் பூம்புகார் தமிழர்கள், நெய்தல் நில தமிழர்கள். கடலை வெல்ல வேண்டும், அது அவ்வப்போது வந்து தங்களுடைய வீடுகளை குடிசைகளை அள்ளி கொண்டு போய் விடுகிறது. எனவே நாவாய்களில் போய் உலக நாடுகளெங்கும் சேமித்து வைத்த வணிகத்தில் பெருகிய மீனவர்கள், அவர்கள் கட்டியதுதான் 7 அடுக்கு மாடி வீடு, எழுநிலை மாடம் என்று சிலப்பதிகாரத்தில் நீங்கள் கேள்விப்படலாம். அந்த 7வது மாடிதான் நிலா முற்றம். கண்ணகி ஒரு மீனவ பெண்தான், கோவலன் ஒரு மீனவ பெண்தான். இன்றைக்கு அவர்கள் காரைக்குடி சார்ந்த அந்த நகரத்தார் அந்த இனத்திற்குள்ளாக வருவதாக நீங்கள் நினைக்கலாம். அந்த நகரத்தார் என்பவர்கள் யாரென்றால் அந்த கடல் பகுதிகளில் வாழ்ந்த மீனவர்கள்தான். அவர்கள் அன்றன்றைக்கு கட்டுமரம் கட்டிக்கொண்டு அன்றன்றைக்கு மீன் பிடித்து வந்து அன்றன்றைக்கு விற்றுவிட்டு அன்றன்றைக்கு வயிற்றில் பசியாற்றிய அந்த 3 வேளை உணவு போதும் என்று மிகை சேமிப்பு வேண்டாம் என்று நினைத்தவர்கள் இன்றைக்கும் கட்டுமர மீனவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு லாஞ்சு என்று சொல்லுகின்ற அல்லது பல லட்சக்கணக்கான விசை படகுகள் வைத்திருப்பவர்கள் வாழ்க்கையும் அன்றைக்கு பூம்புகாரில் வாழ்ந்த அந்த மீனவர்களுடைய வாழ்க்கையும் தான் ஒரு மிகச்சிறந்த எழுநிலை மாடம் கட்டிய வாழ்க்கையாக இருந்தது. அவர்கள் அந்த கடலால் பாதிக்கப்பட்ட பிறகு இனி இங்கே வாழ வேண்டாம் என்று எழுநிலை மாடங்களையும் விட்டுவிட்டு அவர்கள் வாழ நினைத்து போன இடம்தான் இன்றைக்கு இருக்கிற காரைக்குடி என்பதை மறந்து விடாதீர்கள். அவர்களை இன்றைக்கு நகரத்தார் என்கிறார்கள். சோழன் கோயில் என்று சங்க இலக்கியம் சொல்கிறது. சோழன் கோயில் என்ன என்ன என்று என் மாணவ பிள்ளைகளிடம் கேட்டால், தஞ்சாவூரில் இருக்கிற பெரிய கோயில் சோழன் கோயில், கங்கை கொண்ட சோழபுரத்தில் இருக்கிற ராஜேந்திரன் கட்டிய கோயில் சோழன் கோயில் என்று சொல்வீர்கள். ஆனால் சங்க இலக்கியத்தில் சோழன் கோயிலுக்கு உரையாசிரியர்கள் என்ன சொல்வார்கள் என்றால், அது மன்னன் வாழ்கிற மாளிகை என்று தான் எழுதுவார்கள். நகர் என்றால் கல்வீடு, அரண்மனை, அதுதான் நகர். அப்படின்னா நீங்கள் சிட்டின்னு சொல்லக்கூடாது, டவுன்னு சொல்லக்கூடாது. அப்போ என்ன சொல்லணும்? நகர். நகரத்தார் என்றால் கல்வீட்டுக்காரர்கள், அதுதான் பொருள். அத்தகைய அந்த எழுநிலை மாடம் கட்டிய அந்த செல்வச் சீமான்களில் இருக்கிற பிள்ளைகள்தான் காதலுக்காக கடற்கரை ஓரங்களில் காதலிகளை தேடி அதிகமாக தேரோட்டிய பிள்ளைகள் அந்த நெய்தல் நில பிள்ளைகள் தான். முல்லை நிலத்தில் குறிஞ்சியில் அவ்வளவு தேர்கள், காதல் தேர்கள் ஓடியதில்லை. ஆனால் போர்களுக்குரிய தேர்கள் எல்லா நிலங்களிலும் ஓடி இருக்கின்றன. அத்தகைய அந்த தேர்கள் ஓடுகிற போது அது அடம்பங்கொடியும் நெய்தல் கொடியும் அறத்து விட்டு போகிறது என்கிற அந்த வாழ்க்கையில் ஒரு தலைவன் ரொம்ப நாள் கழித்து தன் மனைவியை பார்க்க ஒரு 6 மாதம் அவன் பொருள் தேடச் சென்றவன் தன்னுடைய மனைவியை பார்க்க தேரில் வருகிறான். வேக வேகமாக தேர் வருகிறது. இன்னும் ஒரு மணி நேரம் 2 மணி நேரத்தில் அவன் தன்னுடைய மனைவியை பார்த்து விடலாம். ஆனால் நிலா வெளிச்சம், முழு நிலா அப்படியே பால் குடம் கவிழ்த்து விட்டது போல் அந்த கடற்கரை ஓரத்தில் இந்த நுரைத்த அலைகளும் அந்த மிதந்து வந்த அந்த மேலாக வந்த அலைகளும் அந்த கடற்கரை ஓரம் அப்படியே வந்து வந்து தான் குறிப்பிட்ட எல்லையை தாண்டி மீறி வருகிறது. அப்போது பல்லாயிரக்கணக்கான நண்டுகள் விளையாடி கொண்டிருக்கின்றன. அவற்றை பார்த்தவுடன் அந்த தலைவன் சொல்லுகிறான், தன் மனைவி இன்னும் 1 மணி நேரத்தில் 2 மணி நேரத்தில் பார்க்கக்கூடிய தூரத்தில் வீடு வந்துவிட்டது என்று தெரிந்த பிறகும் அவன் பாகனிடம் சொல்கிறான், பாகனே, நீ ஓட்டுகிறாயே தேர், இந்த நிலா வெளிச்சத்தில் பல்லாயிரக்கணக்கான நண்டுகள் விளையாடி கொண்டிருக்கின்றன. அந்த நண்டுகளில் ஒரு சிறு நண்டு குழந்தையின் மீது கூட நம் தேர் சக்கரம் நசுக்கி விடாமல் ஓட்டடா என்று சொன்ன தமிழ் என் சங்கத்தமிழ். அளவன் ஓம்பி அளவனை பாதுகாத்து நிலா வெளிச்சத்தில் கண் திறந்து அந்த தேர் சக்கரத்தை ஒரு சிறு நண்டின் குழந்தையின் மீது கூட நசுக்கி விடாமல் ஓட்டு என்கிறான். இன்னொரு தலைவன் வருகிறான். அவனும் தலைவியிடம்தான் போக வேண்டும். ஆனால் அவன் ஒரு முல்லை காட்டிற்குள் நுழைய வேண்டிய இடத்திற்கு வந்தவுடன் பாகனை நிறுத்து என்கிறான். ஏன் தலைவா என்கிறான். இல்லை, நம் தேரில் கட்டிய அந்த மணிகளெல்லாம் பேர் இரைச்சலாக கேட்கிறது. இதுவரை கரடு முரடான மலைப்பாதைகளில் வந்தாய் பரவாயில்லை, ஆனால் இப்போது நாம் நுழைய இருப்பது ஒரு முல்லை காடு. அந்த முல்லை காட்டில் முல்லை பூக்களுக்காக இந்த வண்டுகளெல்லாம், ஆண் வண்டுகளும் பெண் வண்டுகளும் மகரந்த சேர்க்கை செய்து கொண்டு தங்களுடைய இல்லற வாழ்க்கையை அழகு செய்து கொண்டிருப்பார்கள். எனவே காய்ந்து போன கொடிகளையெல்லாம் பறித்து வந்து மெல்ல மெல்ல இந்த தேரில் கட்டிய நாவுகளையெல்லாம் ஒலி எழுப்பாத வண்ணம் ஒவ்வொரு மணியின் நாவுகளையும் கட்டடா என்று அவனையும் கட்டச் சொல்கிறான். மனைவியை பார்ப்பதை மறந்து தானும் அதை கட்டி அந்த வண்டுகள், ஆண் வண்டுகள் பெண் வண்டுகள் இல்லற வாழ்க்கைக்கு இடையூறு செய்யாமல் மெதுவா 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 ஓட்டு என்று அந்த சக்கர ஒலி கூட எழுப்பாத வண்ணம் ஓட்டடா என்று சொல்லி வண்டுகளுக்காக கூட அந்த வண்டுகள் மகரந்த சேர்க்கை செய்யவில்லை என்றால் இங்கே நமக்கு எதுவும் கிடைக்காது என்ற சூழலியல் அறிவு என் தமிழனுக்கு 3000 ஆண்டுகளுக்கு முன்னால் கிடைத்திருக்கிறது. நான் ஒரு பட்டிக்காட்டு பையன்தான். எனக்கு குலதெய்வம் வீரனார். அந்த வீரனார் என்பது வெறும் வேல், நட்டு வைத்த வேல். அவர் மழையிலும் நனைவார், வெயிலிலும் நனைவார், காக்கா எச்சத்திலும் நனைவார், எல்லாம் அப்படியே இருப்பார். ஆனால் அவர் என்ன வைத்திருப்பார் என்றால் ஒரு காடு வைத்திருப்பார். சுற்றி எங்கள் ஊரில் கம்பு, சோளம், அப்புறம் எள்ளு, இந்த மூணு தான் விளையும். இந்த மூணு 100 ஏக்கர் இருக்குன்னு வச்சுங்க. அதுக்கு நடுவில் 1 ஏக்கர் அளவிற்கு தான் எங்கள் குலதெய்வம் வீரனார் இருக்கார். ஆனால் அவர் ஒரு கோயில் காடு வைத்திருப்பார். அந்த கோயில் காடு என்பது சூழலியல் அறிவை சார்ந்த ஒரு பல்லுயிர்களுடைய வங்கி என்பதை மறந்து விடாதீர்கள். பெரிய பெரிய கோயில் சொல்லுகிறார்கள், கங்கை கொண்ட சோழபுரம் சொல்லுகிறார்கள், தஞ்சாவூர் சொல்லுகிறார்கள். அந்த பெரிய கோயில்கள், அந்த பெரிய கடவுள்கள்லாம் என்ன வைத்திருக்கிறார்கள் என்றால் ஸ்தல விருட்சம் வைத்திருக்கிறார்கள். ஸ்தல விருட்சம் என்றால் என்ன பொருள் தெரியுமா? அந்த இடத்தில் மிகுதியாக வளர்கின்ற இயற்கையின் கொடையான அந்த காடுகள் இருந்த இடத்தை அழித்துவிட்டுத்தான், இந்த மரத்தை அழித்துவிட்டுத்தான் நாங்கள் இந்த கோயிலை கட்டியிருக்கிறோம் என்று காட்டை அழித்ததற்கான ஒரு சாட்சிதான் ஐயா ஸ்தல விருட்சம் என்று பெரிய கோயில்கள் வைத்திருக்கின்றன. ஆனால் எங்களுடைய வெறும் வேலையும் வெறும் சின்ன சின்ன கருவிகளையும் கல்லையும் வைத்து கொண்டிருக்கின்ற நம்முடைய குலதெய்வங்கள் எல்லாம் கோயில் காடுகளை வைத்திருக்கின்றன. அந்த கோயில் காடுகளுக்குள் தான் பாம்பு இருக்கும்.
9.9 ma'am.
9.9 ma'am. 9.9 ma'am.
என்னடா இந்த கடையில குட் மார்னிங் சொல்ல மாட்டேங்கிறாங்க, welcome சொல்ல மாட்டேங்கிறாங்க, என்ன வேணும்னு கூட கேட்க மாட்டேங்கிறாங்க. 9.9 9.9 தான் சொல்றாங்க. என்னன்னு கேட்டுருவோம். நீங்க என்னங்க அது 9.9? வந்ததுல இருந்து எல்லாரும் 9.9 9.9 சொல்லிட்டு இருக்காங்க. என்னங்க அது?
அது நான் சொல்றேன். ஆனா ஆமாங்க மக்களே, நம்ம எம்என் ஜுவல் பார்க்ல முதல் முறையாக ஜொலிக்கும் தீபாவளி ஆஃபர் மக்களே. மக்களே, நீங்க ரிங்கு வாங்கினாலும் சரி, ஸ்டட் வாங்கினாலும் சரி, ஹாரம் வாங்கினாலும் சரி, செயின் வாங்கினாலும் சரி, பிளாட் 9.9% வேஸ்டேஜ் கொடுத்துருக்கோம் மக்களே. எக்ஸெப்ட் மூணே மூணு category, antique kundan, modern antique, electro forming, இந்த மூணு தவிர எல்லாத்துக்குமே பிளாட் 9.9% வேஸ்டேஜ் மக்களே. அந்த மூணு கேட்டகரி எடுத்து ஆஃபர் இல்லைன்னு நினைச்சிட்டீங்களா? இந்த மூணு கேட்டகரி நீங்க எடுத்தா கூட ஆஃபர் வந்து ருபீஸ் 100 ரூபாய் தள்ளுபடி கொடுக்குறோம் ஒரு கிராமுக்கு. மத்தபடி எல்லாமே ஜென்யூனான பிளாட் 9.9% வேஸ்டேஜ் மக்களே. டைமண்டுக்கு flat rupees 10,000 rupees per carat ஆஃபருங்க. எக்ஸ்க்ளூசிவான diamond collections. அந்த இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாம வாங்கிடுங்க மக்களே. Wait, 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 இன்னும் ஆஃபர் முடியல. சில்வர் எப்படி விட முடியும்? சில்வருக்கு செய்கூலி சேதாரம் ப்ராடக்ட் வாங்க முடியும். அது மட்டும் இல்ல, ஜுவல்லரிக்கு 20% ஆஃபர் மேக்கிங் சார்ஜ். அக்டோபர் 15ல இருந்து அக்டோபர் 20 வரைக்கும் மக்களே, 15ல இருந்து 20 வரைக்கும் இந்த ஆஃபர் அப்ளிகபிள். அது மட்டும் இல்ல, அட்வான்ஸ் புக்கிங் ஸ்டார்ட் பண்ண அக்டோபர் 11th மக்கள். இந்த தீபாவளி சும்மா சரவடியா கொண்டாடுங்க. சேஃபா, ஹெல்த்தியா, ப்ராஸ்பரா கொண்டாடுங்க.
ஒரு விழா, ஒரு சந்திப்பு, ஒரு கொண்டாட்டம், எல்லாமே சிறப்பானதாக இருக்க வேண்டுமா? அதற்கான சரியான இடம் கண்ணா கன்வென்ஷன் சென்டர். வேலூர் மக்களின் இதயத்தில் 50 வருட பாரம்பரியத்துடன் ஆயிரக்கணக்கான விழாக்களுக்கும் நிகழ்ச்சிகளுக்கும் சாட்சியாக நிற்கும் பெருமையான இடம். 50 பேர் முதல் 500 பேர் வரை குடும்ப நிகழ்ச்சிகளுக்கும் கம்பெனி கூட்டங்களுக்கும் பெரிய கொண்டாட்டங்களுக்கும் மாங்கல்யம், லயா, குழல் என உங்கள் தேவைக்கேற்ற பிரீமியம் அரங்கங்கள் உள்ளன. திருமணம், நிச்சயதார்த்தம், பிறந்த நாள் போன்ற எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் கண்ணா கன்வென்ஷன் சென்டர் தரும் அனுபவம் தனித்துவமானது.
உங்கள் நினைவுகளை உணவுகளாக மாற்றுவது கண்ணா சைவ உணவகம். இன்டோர் அண்ட் அவுட்டோர் கேட்டரிங் சர்வீஸுடன் உங்கள் வீட்டு சுப நிகழ்ச்சிகளுக்கும் கம்பெனி கூட்டங்களுக்கும் தரமான சைவ உணவு வகைகளை சிறந்த முறையில் செய்து கொடுக்கிறோம். அசைவ உணவுகளுக்கு அரசன் உணவகத்துடன் உங்கள் நிகழ்ச்சிகளுக்கு சுவையான பாரம்பரிய அசைவ உணவு வகைகளை சிறந்த முறையில் செய்து கொடுக்கிறோம். கார் பார்க்கிங் மற்றும் வேலட் வசதி உங்களுக்கு சிரமமில்லா அனுபவத்தை கொடுக்கிறது. 50 ஆண்டுகளாக வேலூரின் பெருமையும் பாரம்பரியமும் நவீனமும் கலந்து நிற்கும் இடம். நிகழ்வுகளை நிறைவாக்கும் இடம் Kanna convention centre.
Divine cafe சுவைகள் உங்கள் வீட்டுக்கே. காலை சிற்றுண்டி, மதிய உணவு, மாலை ஸ்நாக்ஸ், இரவு விருந்துகள். 24 மணி நேர சேவை, இலவச மற்றும் விரைவான டெலிவரி. எங்கள் கிளைகளிலிருந்து 3 கிலோமீட்டர் வரை டெலிவரி சேவை. குறைந்தபட்ச ஆர்டர் மதிப்பு ரூபாய் 100. இப்போதே ஆர்டர் செய்யுங்கள். தொடர்புக்கு 7200853009 மற்றும் 8925064564.
வணக்கம் வேலூர். Myself Jayanico Lancy, Maria housing and super city டெவலப்பர்ஸுடைய chairman பேசுகிறேன். கிளாட் டு இன்ட்ரடியூஸ் ஒரு நியூ ஃபார்ம் ஹவுஸ் வந்து நாங்கள் அணைக்கட்டில் பண்ணியிருக்கிறோம். Farm house plus farm lands வந்து இங்கே பண்ணிகிட்ருக்குறோம். ஏற்கனவே நாங்கள் வந்து சேர்க்காடில் பண்ண ஒரு 20 ஏக்கர்ஸ் ஃபார்ம் ஹவுஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக 8 மந்த்ஸில் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ இது எங்களுடைய செகண்ட் வெஞ்சர் நாங்கள் இது ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். சுற்றி நீங்கள் பார்த்தீங்கன்னா மவுண்டன்ஸ், லேக், ஸோ நல்ல ஒரு வியூவாக இருக்கும். ப்ளஸ் வந்து நீங்கள் கோல்டன் சிட்டிலே நம்ம கோல்டன் டெம்பிள் இருக்கு இல்லையா, அதுலேருந்துட்டு விதின் ஒரு 10 மினிட்ஸ்லேயே நீங்கள் வந்து நம்ம இடத்துக்கு ரீச் பண்ணிடலாம். அணைக்கட்டு வந்து இப்போ fast growing area, developed area, plus வந்து நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல என்விரான்மெண்ட்டுக்கும், ப்ளஸ் உங்களுடைய சிட்டி லைஃப்பில் கொஞ்சம் போர் அடிச்சதுன்னா வீக்கெண்ட் வந்து ஸ்டே பண்ணுறதுக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு இடமா இருக்கும். ரேட்டு பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாத அளவுக்கு வந்து வெரி வண்டர்ஃபுல் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்குறோம். ஸ்டார்டிங் ஃப்ரம் 199 தான் ஸ்கொயர் ஃபீட் பண்ணியிருக்கிறோம். 3 ஃபேஸஸாக பண்ணுறோம், ஏபிசின்னு சொல்லிட்டு. ஸோ 199, 299, 399 இதனுடைய ரேட்டு. ஸோ இதை யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.
Sri Suki pharma, மக்களை தேடி மருந்தகம். 24 மணி நேர சேவை, இலவச ஹோம் டெலிவரி, சிறப்பு சலுகை 5% முதல் 20% வரை. குறைந்தபட்ச ஆர்டர் மதிப்பு ரூபாய் 100. அனைத்து வகையான மருந்துகள், அறுவை சிகிச்சை பொருட்கள், அழகு சாதன பொருட்கள் என அனைத்திற்கும் சிறப்பு தள்ளுபடி. தொடர்புக்கு 9500111961 மற்றும் 7200251666.
தரம், நம்பிக்கை, நேர்த்தி, மரியா ஹவுசிங் அடையாளம். பிளான் முதல் கீ வரை நான் ஸ்டாப் சர்வீஸ். எங்களிடம் 2D plan, 3D plan வாஸ்து முறையில் செய்து தரப்படும். இன்டீரியர் டிசைன் மற்றும் எக்ஸ்டீரியர் டிசைன் செய்து தரப்படும். நியூ மாடல் எலிவேஷன் சிறந்த முறையில் கட்டித் தருகிறோம். தமிழகம் முழுவதும் ரெசிடென்ஷியல் அண்ட் கமர்ஷியல் பில்டிங் சிறந்த முறையில் கட்டித் தருகிறோம். மேலும் தகவல்களுக்கு 9042177779.
காஞ்சியின் பாரம்பரியம் இப்ப நம்ம வேலூரில். கோட்டை மாநகரில் பட்டுக்கோர் அரண்மனை புதிதாய் பிரம்மாண்டமாய். வணக்கம் உறவுகளே. கலைநயமிக்க பாரம்பரிய திருமண பட்டு சேலைகள் உற்பத்தி செய்கிற நெசவு கலைஞரின் நேரடி ஸ்தாபனம் நம்ம ஜெய்வன் சில்க்ஸ் அண்ட் சாரீஸ். இது எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சர்க்கிட் ஹவுஸ் ஆப்போசிட், ராஜீவ்காந்தி நகர், வேலூர்.